உங்களோட தரித்திரம் தலை தெறிக்க ஓடுவதை நம் உணர முடியும். தடங்கல்கள் உடையும். பண தடங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா அதையும் தீர்க்கும். வணக்கம், உங்கள் Mayan செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தொடர் தோல்வி, தொடர் பிரச்சனைகள், பணம் முடக்கம் இருந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கான பதிவு தான். நிறைய விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்திங்கன்னா சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த பண முடக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடக்கம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம். அது பெரிய பெரிய சைக்காலஜிக்கல் எஃபெக்டாக மாறிடும். சரி, இதுக்கான பரிகாரம் என்ன? ரொம்ப சிம்பிளாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு தேங்காய் முக்கண்ணனின் மூலம் முழு பிரச்சனையும் தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கண்ணன் யார்? யார்? சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுடைய மிகப்பெரிய முக்கிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, அவர் உருவாக்குனதில் முக்கியமாக அண்டத்தில் இருக்கிறதை பிண்டத்தில், பிண்டத்தில் இருக்கும் அண்டத்திலையும் கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் தேங்காய். தென்னம் பிள்ளையிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மூலிகைன்னே சொல்லலாம், மிகப்பெரிய உருண்டைன்னே சொல்லலாம், அதாவது மூலிகை உருண்டைன்னே சொல்லலாம் தேங்காவை. இந்த தேங்காவை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குடுமியை எடுத்துடணும். குடுமியை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் நே என்றைக்கு நம்ம பண்ண போகிறோமோ இதை மூணு ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும் ஒரு பரிகாரம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அழகாக செய்யலாம். தேங்காவோட குடுமியை எடுத்துகிட்டு முதல் நாள் நைட்டு மஞ்சள் நீரில் அதை உள்ளே போட்டுடணும். அப்படியே மஞ்சள் தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கோம், தண்ணியிலே இருக்கும் இல்லையா. அது நாள் காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம என்ன பண்ணுறோம், குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோம், ரூமுக்கு போயிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு நம்மளுடைய நேவல் பாயிண்ட் தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த மூணு கண்ணும் இருக்கிற மாதிரி கையில் அப்படியே தொப்புளில் வச்சுட்டு அப்படியே பிடிச்சிக்கணும் அப்படியே, அவ்வளோதான். ஒரு பத்து நிமிடம் இல்லைன்னா அரை மணி நேரம் அதிகபட்சம் பத்து நிமிடம் பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்துட்டு அந்த தேங்காவை அப்படியே எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் உடைச்சிடுறோம், அவ்வளோதான். முச்சந்தியில் யாரும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எங்கேயோ ஒரு ஓ ஓரமாக பார்த்து உடச்சிட்டிங்கனாலே இந்த தடங்கல்கள், தடை, திருமண தடை ஏதோ ரூபத்தில் நமக்கு லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, என்ன செஞ்சாலும் தரித்திரம் நம்மளை விட்டு விலகவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை மூணு ஞாயிற்றுக்கிழமை செய்தால் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். எல்லாமே பார்த்திங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை, பாதம் முதல் உச்சி வரை நடுவில் இருக்கக்கூடிய இந்த சக்கராஸ் லாக் ஆகிறதுக்கு காரணம். அப்போது நமக்கு நாமே செல்ஃப் கிளியரன்ஸ் அப்படி தான் இது செய்யலாம். இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய வேண்டியது அவசியம். மூணு ஞாயிற்றுக்கிழமை அழகாக செஞ்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடுவில் ஏதாவது ஒரு முக்கியமான க இது ஊருக்கு போயிட்டேன், இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ராப்ளம், இல்லை அந்த லேடிஸ் நான் அதை பண்ண முடியாது, அந்த மாதிரி டைமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கேப் விட்டு பண்ணலாம், தப்பு கிடையாது. தொடர்ந்து மூணு ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும் இல்லை, மூணு தடவை பண்ணால் போதுங்கிறது தான் காரியம். அப்போ எப்பேற்பட்ட தேங்காயில் இருக்க விஷயம் பாருங்கள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய தரித்திரத்தையே எடுத்துகிட்டு சரித்திரம் படிக்கிறதுக்கான ஞானத்தையும் சக்தியையும் நமக்கு தடங்கல்களையும் ஓட்டங்களையும் அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படியே நம்ம வா வா அப்படிங்கிற மாதிரி இந்த சக்தியை உள்ளே இழுத்து கொண்டு கொண்டு போகும், போ போன்னு துசக்திகளை விரட்டியே விட்டுடும்.
ஆக இந்த கோள்களில் மிகவும் முக்கியமான மூலிகை கேட்டிங்கன்னா தேங்காய், அண்டம், இந்த மூணு கண் அழகாக என்ன பண்ண, மூணு கண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மூணு கண்ணு உள்ளே அந்த தொப்புளில் இருக்கணும். அப்படியே அழகாக அப்படி பிடிச்சிக்கிறோம். அப்படி அப்படி கையில் பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அழகாக ரிலாக்ஸாக தூங்க வேண்டியதான். மூணு நிமிஷமோ பத்து நிமிஷமோ, மூணு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அதிகபட்சம். ரொம்ப அதிகம் எனக்கு வேணாம், என்னால் படுக்க முடியும்னு வச்சுன்னா ஆஃப் அன் அவர் இருந்து பாருங்கள். உங்களோட தரித்திரம் தலை தெறிக்க ஓடுவதை நம் உணர முடியும். ஏன்னா அடுத்து அடுத்தது நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா, ஒரு வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு நம்ம கிளியரன்ஸ் ஆக்கிட்டே இருக்கும், தடங்கல்கள் உடையும். இந்த இந்த தேங்காய் பரிகாரம் சாதாரண விஷயமே கிடையாது. இதை நீங்களே பண்ணணும், நீங்களே போய் எடுத்துகிட்டு போய் உடச்சிடணும், அவ்வளோதான். உடச்சிட்டு நீங்கள் அதை எடுத்து இந்த சில்லு தேங்காய் எடுத்துகிட்டு வரணும்லாம் நினைக்க வேண்டாம். நல்லா வேகமாக அடிங்க, உடச்சி சிதறி போய்ட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? ஸோ அதனால் இந்த பரிகாரம் மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் சொல்லுங்கள். இதை விட எளிமையாக முன்னோர்கள் அழகாக செய்து வைத்த விஷயம் இதுதான். அப்போது இந்த தடங்கள் மட்டும்தானா? பண தடங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதையும் தீர்க்கும். மனத்தடங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதையும் தீர்க்கும். எப்பேற்பட்ட தடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஓலைச்சுவடி எப்படி எழுதியிருக்குன்னா, நாளும் கோளும் நமக்கு உதவியாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கோல் இருக்குது பார்த்திங்களா, அளவுகோல், அதை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உடைக்கும் சக்தி தேங்காய்க்கு உண்டு. உணவுக்கு மட்டும் இல்லை, ஒரு காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு தேங்காய் பால் காலையில் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தால் உடம்பை ஆல்கலைனாக மாற்றுது, சுத்தப்படுத்துது. அதே நெகட்டிவ் எனர்ஜியை தூக்கி போட்டு உடம்பை பக்கா சக்தியாக மாற்றக்கூடிய சக்தியும் இது உண்டு. வெறும் நெகட்டிவ் மட்டும் தேங்காய் எடுக்குதா? அப்படி கிடையாது. அண்டத்தில் இருக்கக்கூடிய சக்தி, அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த நீரோட்டத்தை உடம்புக்கு அழகாக கொடுத்துருது. உள்ளே ஃபில்லப் ஆகும்பொழுது இந்த பாசிட்டிவ் உள்ளே போகும்பொழுது நெகட்டிவ் உள்ளே தள்ளி விட்டுடும். அதுதான் தேங்காயோட மேக்னட்டிசம், அதோட மேனரிசம். சூப்பரான ஒரு மெத்தட் இது. இது யார் யாருக்கெல்லாம் பண்ணலாம்? சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணலாமா? இந்த குட்டியாக பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு கு சின்ன வயசுலேருந்து நம்ம எடுத்துலாம் பிடிக்க முடியாத வயசாக இருக்குது, அவங்களுக்கு எதாவது பண்ணணும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, பண்ணுனா நல்லாயிருக்குன்னு சொன்னீங்கன்னா ஐந்து வயதிற்கு மேல் யாருக்கு வேணாலும் இது பண்ணலாம். இப்போ ஐந்து வயது இருக்கவங்க அந்த தேங்காய்லாம் பிடிக்க முடியாது இல்லையா, அதனால் பெரியவங்க பிடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. தானாக இயங்கி நம்ம வச்சுக்க முடியும்னு ஒரு வயசு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தனியாக விட்டுடுங்க. அவங்க வச்சுக்க முடியாத ஒரு பருவமாக இருந்தால் ஐந்து வயதிற்கு மேல் நீங்கள் கூட பிடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பிடிச்சிருக்கவங்க யாராக இருக்கணும்? தாயாக இருக்கணும், தந்தையாக இருக்கணும், தம்பியாக இருக்கணும், தங்கையாக இருக்கணும், யாராக பிளட் ரிலேஷனில் இருந்தால் ஓகே, வேறு யாரும் வந்து வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதையும் பிடிச்சிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணால் எப்பேற்பட்ட திருஷ்டியையும் இந்த தேங்காய் உறிந்துவிடும், எப்பேற்பட்ட நல்ல சக்தியையும் இந்த தேங்காய் நமக்கு உள்ளே கொடுக்கப்படும். இது மிகப்பெரிய பவர் பாயிண்ட். இங்கே இந்த நெற்றி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ரெண்டு உச்சியும் பாதமும் இருக்குது பார்த்திங்களா, ரெண்டும் முக்கியம். அதில் நடுவில் இருக்கக்கூடிய நடுவில் சென்டராக இருக்குது பார்த்திங்களா மத்தியஸ்தன், அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த சக்கரை என்றைக்குமே பவர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தான் இதான் செய்யலாமா? நார்மலாக செஞ்சார், நார்மலாக இருக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். இதுக்கு கணக்கே இல்லை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம அப்படி தேங்காய் தொப்புளில் வச்சுட்டு நம்ம உடைக்கும் பொழுது நார்மலாக நம்ம ஃப்ரீ ஆகிட்டே இருப்போம். யார் வேணால் செய்யலாம். இந்த பிரச்சனை எனக்கு இல்லை, இந்த இருக்கிறவங்க தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை சும்மா ஒரு பத்து நிமிஷம் தேங்காய் நம்ம தொப்புளில் வச்சுட்டு ஒரு அழகாக எடுத்து உடைக்கிறோமோ நம்ம ஃப்ரெஷ் ஆகிக்கிட்டே இருப்போம், கிளென்ஸ் ஆகிக்கிட்டே இருப்போம். அந்த காலத்தில் இது முக்கியமாக எல்லாருக்கும் செய்யப்பட்டது. இந்த பதிவு அதனால தான் முக்கியமாக உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.